விசாரணை கைதிகளுக்கு விடுப்பு வழங்கும் அதிகாரம் சிறை அதிகாரிகளுக்கு உண்டா? உச்ச நீதிமன்றம் விளக்கம். அனைவருக்கும் வணக்கம். சட்டத்தின் முன் குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் கைதிகளில் இருவகை உண்டு. அவை குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு முடிந்து தண்டனை வழங்கப்பட்டு அத்தண்டனையை அனுபவிக்கும் சிறை கைதிகள் தண்டனை கைதிகள் மற்றும் குற்றம் சுமத்தப்பட்டு விசாரணைக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படும் விசாரணை கைதிகள் என்பன. இவ்வகையில் இரண்டாம் வகையைச் சேர்ந்த விசாரணை கைதிகள் குற்றம் சுமத்தப்படும் சூழலுக்குள் தள்ளப்பட்டதால் அவர்கள் அவர்களது குற்றம் நிரூபிக்கப்படும் முன்னே சிறை தண்டனையை அனுபவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றனர். இவ்வகை இரு கைதிகளுக்கு சிறையில் நடைமுறைகள் வெவ்வேறு வகையினதாக உள்ளன. ஆம், தண்டனை கைதிகளுக்கென வரையறுக்கப்பட்ட சில சட்ட நெறிகளும் விசாரணை கைதிகளுக்கென சில விதிமுறைகளும் பின்பற்றப்படும் நிலையில் உள்ளன. இவ்வகையில் ஏதேனும் அவசர நிலை கருதி விசாரணை கைதிகளுக்கு விடுப்பு வேண்டுமெனில் அவற்றை வழங்கும் அதிகாரம் சிறை அதிகாரிகளுக்கு உண்டா என்ற வினாவிற்கு விடையளிக்கும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பரக்கத்துல்லா என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபர் சட்டவிரோத நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டு சிறையில் விசாரணை கைதியாக உள்ள நிலையில் அவரது தாயார் இறந்துவிட்டார் எனவும் அவரது தாயாரின் அந்த இறுதிச் சடங்கு நிகழ்வில் கலந்து கொள்ள தனக்கு சிறை விதிமுறைகளின்படி விடுப்பு வழங்க வேண்டும் என மனு செய்யப்பட்டிருந்தது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் தண்டனை கைதிகள் தங்களது அவசர காலத்திற்கான விடுப்பினை சிறை அதிகாரிகளிடமே பெற்றுக்கொள்ளும் நடைமுறை இருக்கும் பட்சத்தில் விசாரணை கைதிகள் மேற்படியான முக்கிய நிகழ்வுகளில் கலந்து கொள்ள விடுப்பு பெற உயர் நீதிமன்றத்தையே நாட வேண்டிய நிலை இருந்து வரும் நிலையில், இனி வருங்காலங்களில் சிறை அதிகாரிகளே விசாரணை கைதிகளுக்கான விடுப்பையும் வழங்கும் வழிமுறையை பின்பற்ற தமிழ்நாடு உள்துறை அரசு செயலாளர் சுற்றறிக்கை பிறப்பிக்க வேண்டும் என கூறி மேற்படி நபர் தனது தாயின் இறுதிச் சடங்குகளை செய்ய அதற்கு தேவையான ரெண்டு நாட்கள் விடுப்பு அளித்து தீர்ப்பு வழங்கியுள்ளனர். இத்தீர்ப்பின் மூலம் விசாரணை கைதிகள் உயர்நீதிமன்றம் சென்று விடுப்பு பெற வேண்டும் என்ற நிலை மாறி இருவகை கைதிகளும் தங்களது அத்தியாவசிய விடுப்பிற்கு சிறை அதிகாரிகளையே அணுகும் ஒரு நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. சட்டம் அறிவோம், சமுதாயம் காப்போம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.